Hi, good morning. இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் டே என்னன்னா, எங்களோட பதிமூணாவது கல்யாண நாள் வந்து செலிப்ரேட் பண்ண போகிறோம். செலிப்ரேஷன்லாம் பெரிய அளவுக்குலாம் எதுவும் இல்லை. வீட்டிலேயே பிடிச்ச டிஷ்ஷெல்லாம் செஞ்சு சாப்பிட்டுட்டு இன்னைக்கு நாளை வந்து கொண்டாட போகிறோம். லாஸ்ட் இயர் வந்து நாங்கள் ரெஸ்டாரண்ட் போயிருந்தோம், கொரியன் ரெஸ்டாரண்ட்டு. ஸோ இந்த இயர் வந்து பர்த்டேக்கு வந்து அவங்க கூட்டி போயிட்டாங்க. அதனால் சரி ரெஸ்டாரண்ட் போகிற பிளான் வந்து நாங்கள் கேன்சல் பண்ணிட்டோம். ஏன்னா எப்போவுமே வந்து ரெஸ்டாரண்ட் அடிக்கடி போகிறனால சரி இந்த இன்னைக்கு வந்து நம்ம வீட்டிலையே செலிப்ரேட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணிட்டோம். ஸோ என் ஹஸ்பண்டு வந்து இன்னைக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணுறாங்க. அதனால காலையில் பசங்கள்லாம் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. இன்னைக்கு வந்து வீக் டேஸ் அப்படிங்கிறனால. ஸோ பசங்க சாயந்தரம் வந்ததுக்கப்புறம் ஒரு குட்டியாக கேக் வாங்கி வச்சுருக்கோம். ஸோ அதை வந்து அப்போ வெட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ வந்து ஹஸ்பண்டுக்கு பிடிச்ச பிரியாணி, அதுக்கப்புறம் இன்னும் ஒரு ரெண்டு மூணு டிஷ்ஷெல்லாம் வந்து நான் செய்ய போகிறேன். இன்னைக்கு இந்த வீடியோவில் இன்னைக்கு ஃபுல்லாக நாங்கள் என்னென்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க நாம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் இன்னைக்கு என்னோட அவுட்ஃபிட்டு, எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். இந்த ட்ரெஸ் வந்து இந்தியாவிலேருந்து வாங்கிட்டு வந்திருந்தேன் நான். ஸோ அதையே நான் இன்னைக்கு யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஒவ்வொரு பர்த்டே, அதுக்கப்புறம் பசங்க பர்த்டேக்கு, இந்த மாதிரிக்கெல்லாம் நாங்கள் வந்து இந்தியாவிலேருந்து ட்ரெஸ்ஸு பர்ச்சேஸ் பண்ணிடுவோம். ஸோ கல்யாண நாளுக்கும் சேர்த்து எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஸோ எப்படியும் நெக்ஸ்ட் இயர் வந்து இந்தியா போவோமா, அப்போ வந்து இன்னும் நிறைய ட்ரெஸ் வந்து வாங்கிட்டு வந்துடுவோம். லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணியும் இறால் தொக்கும் செய்யலான்ட்டு இருக்கேன். ஈவினிங்க்கு வந்து சிக்கன் தந்தூரி வந்து செய்ய போகிறோம். அதனால நான் மார்னிங்கே மேரினேட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம். ஸோ பசங்களுக்கு வந்து அது பிடிக்கும். ஸோ அவ்வளோதான் இன்னைக்கு ஸ்பெஷல் ரெசிபி. அதுக்கப்புறம் முறுக்கு செய்யணும். என் ஹஸ்பண்ட் வந்து கேட்டாங்க முறுக்கு செஞ்சு கொடு அப்படின்ட்டுன்னு. அது வந்து ஈவினிங் போல் வந்து நான் செய்யலான்ட்டு இருக்கேன். ஹோல் சிக்கன் வாங்கிட்டு வந்து நல்லா கழுவி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ சிக்கன் வந்து ரெடியாக இருக்குது. இப்போ நான் வந்து பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஒரு மூணு டம்ளர் போல் பாஸ்மதி ரைஸை வந்து தண்ணியில் போட்டு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். பிரியாணிக்கு வந்து வெங்காயம், பச்சை மிளகா இதெல்லாம் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இறால் தொக்குக்கு வந்து இன்னும் கொஞ்சம் வெங்காயம் கட் பண்ணணும். ஸோ அதை சைடில் நான் செய்யறப்ப அதையும் சேர்த்து கட் பண்ணிடுவேன். இன்றைக்கி குக்கர்லேயே தான் நான் பிரியாணி செய்ய போகிறேன். ஆல்ரெடி கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, அதனால் ஈஸியாக முடிஞ்சிடும். கொஞ்சமாக கடலெண்ணெய் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். பிரியாணிக்கு போதும் பார்த்தீங்களா, பட்டை, கிராம்பு, அதுக்கப்புறம் பிரிஞ்சி இலை இதெல்லாம் போட்டு ஸ்பைசஸ் எல்லாம் ஆட் பண்ணி அதை நை லைட்டாக கொஞ்சம் ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்ச வெங்காயத்தை வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
பிரியாணிக்கு தக்காளி, வெங்காயம், பிரியாணி மசாலா எல்லாத்தையும் போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். இந்த சிக்கன் வந்து சீக்கிரமே வெந்துடும். அதனால் லைட்டாக குக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அரிசி வந்து போட்டு ஒரே ஒரு விசில் விட்டுட்டு எடுத்துட வேண்டியதுதான். அப்போது பிரியாணி வந்து சூப்பராக ரெடி ஆகிடும். நம்ம அதை கொஞ்ச நேரம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் லெமனு, தயிர் இதெல்லாமே போடணும். கொஞ்சம் இது வதங்கட்டும். உப்புமே இன்னும் நான் போடலை. உப்பு வந்து நம்ம டேஸ்ட் பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். பிரியாணிக்கு மஞ்சத்தூளும் போடலை, அதனால லைட்டாக போட்டுக்கலாம். ஸோ லைட்டாக குக்கரை மூடி வச்சு வேக விடலாம். இறால் தொக்குக்கு மசாலா எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டேன் பாருங்கள். நான் அன்றைக்கி ரெசிபியெல்லாம் எதுவும் ஷேர் பண்ணலை. எங்களோட குக்கிங் என்னென்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத மாதிரி தான் காட்டுறேன். இங்கே பாருங்கள், இறால் வந்து நல்லா க்ளீன் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அப்போ இதில் வந்து இதை ஆட் பண்ணிடலாம். இறால் சட்டுன்னு குக் ஆகிடும். அதனால் ஒரு டென் மினிட்ஸ் இதை போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். சூப்பராக இருக்குது. சும்மா நான் இன்னைக்கு ட்ரையாக தான் செய்கிறேன். ரொம்ப மசாலா, வெங்காயம், தக்காளிலாம் எதுவும் போடலை. பிரியாணிக்கு வந்து சைட் டிஷ் தான். ஸோ நான் வந்து கொஞ்ச நேரம் மூடி வச்சு குக் பண்ணலாம். இறால் தொக்கு பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், இது முடிஞ்சது. பிரியாணி தான் லேட் ஆகிட்டு இருக்கு. வாவ், சூப்பராக முடிஞ்சது. ஃபுல்லாக இறால் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. லைட்டாக நம்ம வந்து கொத்தமல்லி தழை தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். ஸோ அதை அப்படியே க்ளோஸ் பண்ணிடுவோம்.
சூப்பராக இறால் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. ஸோ பிரியாணி வந்து எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டேன். தண்ணியிலேருந்து உப்பு காரம் எல்லாமே சரியாக இருக்குது. ஸோ லைட்டாக மறுபடியும் ஒருக்க டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். ஏன்னா கொஞ்சோண்டு உப்பு ஆட் பண்ணேன். சூப்பராக டேஸ்ட் எல்லாமே பக்காவாக இருக்குது. ஸோ இப்போ நம்ம குக்கரை மூடிட்டு ஒரு ஒரு விசில் மட்டும் விட்டுக்கலாம். ஓகே, சிக்ஸில் வச்சுருக்கேன். சிக்ஸுக்கும் எயிட்டுக்கும் நடுவில் செவனில் இருக்குது. ஸோ இப்போ குக்கர் முடிஞ்சு ஸோ குக்கரில் விசில் வந்து எல்லாம் ஆவி அடங்கினதுக்கப்புறம் பிரியாணி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். விசில் எடுத்து விட்டுட்டேன். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் பிரியாணி எப்படி வந்திருக்குன்னு. ஓ, சூப்பராக தான் இருக்குது. இங்கே பாருங்கள், நல்லா வித விதையாக தான் வந்திருக்கு. உள்ளே எப்படி இருக்கும் தெரியல, கிண்டி பார்த்தா தெரியும். ஆனால் லுக்ஸ் வந்து நல்லா இருக்குது. வேணா அப்படி மெதுவாக மட்டும் எடுத்து பார்க்கலாம். நல்லா தான் வந்திருக்கு. ஸோ பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸோ இங்கே பாருங்கள், நாங்களும் ரொம்ப குழஞ்சிச்சோன்னு பார்த்தேன், அந்த அளவுக்குலாம் குழையில, ஓரளவுக்கு வித விதையாக தான் இருக்குது. ஸோ இப்போ நான் வந்து பிரியாணி செஞ்சு முடிச்சாச்சு. ஸோ இங்கே வந்து இறால் தொக்கும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் வந்து சாப்பிட போகிறோம். பிரியாணியை தட்டில் போட்டு என் ஹஸ்பண்ட் கொண்டு கொடுக்குறேன். அவங்க ரியாக்ஷன் எப்படின்னு பார்ப்போம். ஸோ பீஸ் போட்டாச்சு, கொஞ்சம் வெந்துச்சு பீஸ் எல்லாம். ஸோ தட்டு நிறையா சோறு, அப்புறம் இறால் தொக்கு வச்சிடலாம்.
ஸோ கல்யாண நாள் சாப்பாடு ரெடி. ஸோ இங்கே பாருங்கள், தட்டு நிறைய சாப்பாடு வச்சுருக்கேன். கார்த்தி இந்தாங்க சாப்பாடு. ஹாப்பி Wedding Anniversary சாப்பாடு.
தட்டு நிறைய வச்சிருக்கேன்னு தான் சொல்கிறேன். ஆனால் கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு இவ்வளோ நேரம் ஆகுது. சூப்பர்மா.
செய்யறதுக்கு லேட் ஆகுதுல்ல.
ஓகே,
சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
சூடாக இருக்குதுல்ல. வீடியோக்கு எப்படி நல்லா தான் இருக்குன்னு சொல்லி ஆகணும்.
உண்மையை சொல்லுங்க, வீடியோக்காண்டிலாம் சொல்லக்கூடாது. தான் வீடியோ வந்து மெமரிக்காண்டி சேவ் பண்ணுற அவ்வளோதான்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கும்.
ரைட்டா தட்டுமா?
ம் இப்போ வீட்டில் சாப்பிடுவோம்.
சரி சரி, நாங்களுமே சாப்பிட போகிறோம். நானுமே சாப்பிட போகிறேன். சிக்கனே இல்லாத மாதிரி இருக்குல்ல, இதில் கொஞ்சம் ரைஸ் ஊற்றுறேன். ம் சூப்பர். ம் அதான் பிஞ்சிருச்சு, ஏதோ புளிக்கிற மாதிரி இல்லை.
நல்லா
இப்போ ஈவினிங் நாளைகள் ஆகுது. பசங்கெல்லாம் ஸ்கூல்லேருந்து வந்துட்டாங்க. நான் முறுக்கு செய்கிறேன் அப்படின்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதனால் கொஞ்சமாக முறுக்கு மாவு வந்து பிசைஞ்சு வச்சுருக்கேன். ஸோ இதோட ரெசிபி வந்து ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன். என்னோட பழைய வீடியோவாக இருக்கும், ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி வீடியோவில் வந்து முறுக்கு ரெசிபி இருக்குது. யாராவது பார்க்கணுன்னா அதை பாருங்கள். இப்போ வந்து முறுக்கு மாவு வந்து நான் பிசைஞ்சு ரெடியாக எடுத்து வச்சுட்டேன். நான் ரொம்ப செய்யலை, கொஞ்சமாக தான் செய்கிறேன், இவ்வளோ தான். ஏன்னா நிறைய இருந்துச்சுன்னா பசங்க சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. ஸோ நமக்குமே வந்து கிறிஸ்பியாக இருந்துச்சுன்னா நம்ம சாப்பிட்டுட்டே இருப்போம் பார்த்தீங்களா, அதனால தான். என் ஹஸ்பண்டுக்கு முறுக்குன்னா ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால தான் இன்றைக்கி கொஞ்சமாக பிசைஞ்சு வச்சுருக்கேன். ஸோ இப்போ வந்து நம்ம முறுக்கு போய் சுடலாம். நாங்கள் வந்து பார்பிக்யூ போட போகிறோம். மேரினேட் பண்ண சிக்கன் வந்து இங்கே இருக்கு பாருங்க. சூப்பராக மேரினேட் பண்ணியாச்சு. தமிழ் பிடிக்குமா பார்பிக்யூ?
வையி.
சாசேஜ் வேணுமா? சாசேஜ் இல்லை, சிக்கன். ஓகே, சிக்கன் பார்பிக்யூ.
ஏய் சிக்க இங்கே அவன் சாப்பிடுவாங்க.
ஓகே, இது வைக்கட்டுமா?
I want, I want
இங்க
of பண்ணட்டுமா?
sausages.
இது இது
I want sausages.
இன்னும் நீ ஆன் பண்ணவே இல்லையா?
Of.
முறுக்குக்கு எண்ணெயை வந்து காய வச்சிருக்கேன். ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டார் மாதிரி இருக்கும்ல, அந்த வச்சு இன்னைக்கு நான் யூஸ் பண்ணியிருக்கேன். எப்போவுமே தேன்குழல் முறுக்கு தான் யூஸ் பண்ணுவேன். இன்னைக்கு வந்து ஸ்டார் வச்சு யூஸ் பண்ணி முறுக்கு சுட போகிறேன். மையா அந்த கரண்டி எடுத்து வாயா.
இதா
ம்
நான் வந்து
ஸோ இந்த கரண்டியில் வந்து நான் புழிஞ்சு காட்டுறேன் எப்படின்ட்டுன்னு. இதுதான் எங்கள் ஊர் மணப்பாறை முறுக்கு.
I like it. I like it.
So இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க, சூப்பராக வந்திருக்கு.
Mm.
இது நம்ம வந்து எண்ணெயில் போட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக எடுத்து பொரிஞ்சிச்சான்னு செக் பண்ணலாம். எண்ணெய் வந்து இன்னும் கா தள்ளுறா கொஞ்சம் எண்ணெய் வந்து இன்னும் காயலை.
I want more.
ஏன்னா போட்டோன்னையே மேலே வரலை. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு நான் இதை வந்து உள்ளே போட்டு பொரிக்கலாம்.
About more, more. How about more?
உனக்கு தான் தமிழ். ஏன் ஸோ வந்து எண்ணெய் வந்து காஞ்சிச்சு, நம்ம இதை போடலாம்.
ஆ
போட்டுட்டு அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சிடணும், அப்போ தான் நல்லா வேகும். ஸோ இன்னொரு முறுக்கு புழிஞ்சு காட்டுறேன் பாருங்க. எண்ணெயை சேர்த்துருமா.
அதான் எடுத்துட்டு இருக்கிறேன்.
Make a little one. No, mom.
இது நல்லா சூப்பரா கரெக்ட் சைஸ்ல இருக்கு.
ம் இங்கே பாருங்க, இது அழகா வந்திருக்கு பாருங்க இந்த முறுக்கு. ம் இதே ஒன்று ஒன்றா போட்டு பொரிக்க வேண்டியதான். என் பொண்ணு முறுக்கு சுடுது பாருங்க, அதுக்கு ரொம்ப ஆசை இப்போ குக்கிங்கில், அதனால ட்ரை பண்ணுமா அப்படின்னு சொல்லி விட்டுருக்கேன். அப்படியே ரவுண்டாக சுத்த, அவ்வளோதான்டா.
About,
சூப்பர் செல்லம்மா, அழகா சுடுறீங்க.
about me.
Next Tamil chance அம்மா. ஓகே,
நான் ரொம்ப
I want to make a long one.
பரவாயில்ல, நல்லா ஒட்டி விடு அந்த இதை.
ஒட்டிட்டேன்.
ஆ ஒட்டி விட்டுட்டியா? என் பொண்ணு செஞ்ச முறுக்கு பாருங்க எப்படி இருக்குன்னு. சரி அப்படியே எண்ணெயில போடு, பார்த்து போடு. ஓகே, மெதுவாக போடு. ஆ ஆ அவ்வளோதான்.
How about me?
தமிழுக்கு செய்யணுமா?
நான் முன்னாடி போட்ட முறுக்கு பாரு, அப்படியே இதாகிட்டே வந்துட்டு இருக்கு. இது வந்து சிம்மிலே வச்சு வேக
How about
அந்த கரெக்டா இருக்கிற முறுக்கு என்னோடல,
விடணும், அப்பதான். ம் கரெக்ட். ஆ
அந்த சூப்பரா ஒரு முறுக்கு வந்துச்சு, அது என்னோடல.
சரி, எல்லாம் உன்னோட முறுக்கு தான்.
it's a hard one.
ம் இதை வந்து சிம்மிலே வேகட்டும்.
No, you're about
உனக்கு செய்யற முறுக்க ரெண்டு பேரும் ட்ரை ஆளுக்கு ட்ரையல் பார்த்துட்டு இருக்காங்க.
I
சரி வாய் க்ளோஸ் க்ளோஸ் your வாய். இது வர இதில் வேக ரொம்ப லேட் ஆகும்னு நினைக்கிறேங்க. தந்தூரி சூப்பராக தான் இருக்குது. ஆனால் எனக்கு பசிக்கவே இல்லை. மதியம் சாப்பிட்ட பிரியாணியே ஃபுல்லாக இருக்குது.
என்ன ஃபுல்லாக இருக்கு?
இப்போ தமிழ் வந்து முறுக்கு புளியறான்.
என்ன வர மாட்டேங்குது.
ரெண்டு பேரும் விளாண்டுட்டு இருக்காங்க அந்த முறுக்கு அச்சை வச்சு. வா சூப்பர் தமிழ், ஏன் அழகா சுத்துறாமா நீ சுத்து.
நான் தான் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கிறேன்.
சரி சரி சுத்து சுத்து.
Stop, stop, stop. Wait, wait, wait.
முறுக்க வந்து கந்திர போல ஆக்குறீங்க ரெண்டு பேரும். இங்க பாரு எப்படி சுட்டு வச்சிருக்காங்க. இங்க பாருங்க எப்படி சுத்தி வச்சிருக்காங்க. தமிழ் டன், அவ்வளவுதான். உங்க ரெண்டு சான்ஸும் முடிஞ்சது. இனிமே அம்மா மட்டும் செய்வேன், சரியா?
நான் உள்ள போட்டுமா?
வேணாம் வேணாம், கொஞ்சம் வெயிட் பண்ணு. அது இன்னும் வேகலை.
ஓகே.
முன்னாடி போட்ட முறுக்கே இன்னும் வேகலை பாரு.
Okay.
So முறுக்கு வந்து ரெண்டு முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட் போட்டேன் பார்த்தீங்களா, அது ரெண்டு ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர் வச்சுட்டு அதில் எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். நாலு முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து மகி போட்ட முறுக்கு. சுருள் சுருளா இருக்கிறது மகி போட்ட முறுக்கு.
Come on.
Tamil ஒரு முறுக்கு சுத்தி வச்சிருக்கான், அதை வந்து இப்போ போட போறோம். சரி போடுங்க தமிழ், நீ சுத்தின முறுக்கு போடுவோமா?
Yeah.
Okay. Wow super Tamil.
A big wave.
Yeah Karthi, முறுக்கு செஞ்சுட்டேன், சாப்பிட்டு பாரு எப்படி இருக்கு.
ம் இல்லை, ஃபஸ்ட் டைம் சூப்பராக இருக்கு.
என்னைக்குமே நல்லா வராம இருந்தது இல்லையா? முறுக்கு மட்டும் சொதப்பாதுல. தந்தூரி சிக்கன் ரெடி ஆயிட்டு இருக்கு. ஆனா எனக்கு சுத்தமா பசிக்கவே இல்லை. மொத்தம் சுட்டதே அஞ்சு முறுக்கு. அதுல பசங்க வந்து ரெண்டு எடுத்துட்டாங்க, இவங்க கொஞ்சோண்டு எடுத்து டேஸ்ட் பண்ணிருக்காங்க. இங்க வந்து கொஞ்சம் ரெடி ஆயிட்டு இருக்கு. சும்மா நான் அன்னைக்கு கொஞ்சமா தான் போட்டேன். ஸோ சூப்பரா வந்திருக்கு பாருங்க. இன்னைக்கு வந்து கிறிஸ்பியா இருக்கு முறுக்கு. இந்த மாதிரி முள்ளு முறுக்கு செஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு நான். ஸோ இன்னைக்கு தான் வந்து இதை செஞ்சிருக்கேன். சிக்கன் கிரில் ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். வாவ், சூப்பராக கிரில் ஆயிருக்கு பாருங்க. ஆஃப் பண்ணி வச்சிட்டாங்க. நான் வந்து முறுக்கு சுட்டுட்டு இருந்தனால இதை பார்க்கல. இந்த எல்லாமே ஒரு கருவி இருக்கு.
என்ன வேலை பார்க்குறீங்க?
ம்
இது என்னது? இது
உரம் போடுறோம்.
உரம் போடுறதா? இப்படி தான் போடணுமா உரம்?
கையில் தொடாமல் போடுறாங்க, அவ்வளோதான். நம்ம ஊர்லலாம் இப்படி போட மாட்டோம்.
நம்ம ஊரில் கையில் அள்ளி போடுவோம். இந்த சைடு போட்டு காட்டுங்க, எனக்கு போட்டு காட்டுங்க.
இந்த ஊர்லலாம் எல்லாம் ஆ
அவங்க ஏதோ உரம் போடுறாங்க, எப்படி போடுறாங்க பாருங்க. கையில் தொடாமல் இந்த மாதிரி சுற்றி விடுறது போல இருக்கு. ம் சரி சரி. ஸோ முறுக்கு வந்து முடிஞ்சுது. இவ்வளோ முறுக்கு வந்திருக்கு. எப்படியும் ஒரு பதினஞ்சு இருபது முறுக்குக்குள்ளே இருக்கலாம். சூப்பராக முறுக்கு சுட்டு முடிச்சாச்சு. கருகுனதெல்லாம் மைக்கு கொடுத்துறீங்க.
கருப்பாட்டு இருந்தா இல்லையா இருக்கான்னு ஆசை கவலைப்பட்டல குடியாயா.
நல்ல பீஸ் கொடு செல்லம்மா விக்கி.
அதான் நல்ல பீஸ். தமிழுக்கு ஷேர் பண்ணாத, எடுத்துட்டு போய் போ. இது வேணா எந்த பீஸ் வேணாலும் எடுத்துக்கணும்.
சரி சாப்பிடுமா.
Leg piece தான் எடுத்துக்கிறேன்.
சரி.
I want
அச்சு முறுக்கா? எங்க அச்சு முறுக்கு காட்டு?
அக்காக்கு.
அது அச்சு முறுக்கு இல்லை, வெறும் முறுக்கு தான். முறுக்கு வேணான்னு வச்சுட்டோம். சிக்கன் சாப்பிட போகிறாங்க.
I want chicken.
So நானும் வந்து சாப்பிட போகிறேன். எனக்கு வந்து ஒரு பீஸ் போதும், பசிக்கவே இல்லை. மதியம் சாப்பிட்ட பிரியாணியே ஃபுல்லாக இருக்கிறதுனால டின்னர் சாப்பிடாம இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி ஒரு பீஸ் வச்சுருக்கேன். ஏண்டா?
I don't eat the black one.
சரி வேற எடுத்து சாப்பிடு போ, வேற எடுத்துக்கோ. தமிழ் நல்லா இருக்கா? என்ன சாப்பிட்ற? ஆ
I want
phone கிடையாது, சிக்கன் சாப்பிடு.
pasta.
Pasta தான் காலைல ஸ்கூலுக்கு கொடுத்தான்ல.
I want shrimp.
Shrimp வேணுமா? சரி நம்ம நீ சிக்கன் சாப்பிடாம ஷ்ரிம்ப் எடுத்துட்டு வரேன்.
Okay.
Tamil இருந்தா ஷ்ரிம்ப் வாங்கிக்கோ. எம்மியா இருந்துச்சு இன்னைக்கு, நான் அம்மா சாப்பிட்டேன். நீ சாப்பிடு. ஓகே
I, I want to I want to eat it.
சரி, சிக்கன் சாப்பிட்டு சாப்பிடுங்க. ம் தண்ணி வேணுமா?
Give me Danny.
அம்மா தொட்டுமா? இது வரேன். நான் வந்து சிக்கன் சாப்பிட போகிறேன். நல்லாருக்கு.
இன்னைக்கு எங்களோட டின்னரே இதுதான். கார்த்தி சாப்பிடலையா?
சாப்பிட்றேன் சாப்பிட்றேன்.
பசங்க தான் அங்கே உட்காந்து சாப்பிட்ருக்காங்க.
ம்
சூப்பராக இருக்கும்.
அம்மா புடி சர்ப்ரைஸு.
என்னது இது? சர்ப்ரைஸ் எல்லாம் இல்லை, எனக்கு தெரியும். என்ன மகி?
Apple Watch.
So gift வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இது ஆல்ரெடி எனக்கு தெரியும். இது சர்ப்ரைஸ்லாம் கிடையவே கிடையாது. ரெண்டு நாளைக்கு முன்னாடியே கொண்டாந்து காட்டிட்டாங்க.
Whose birthday?
இது எனக்கு வாங்கினீங்களா உனக்கு வாங்கினீங்களா?
ஆப்பிள் வாட்ச் என்கிட்ட தான் ஏற்கனவே இருக்கு.
Amma's birthday?
சரி தமிழ் கை கட்டுவோமா?
அது என்ன வாட்ச் அது?
No.
இது என்ன வச்சுடா? சரி கட்டி விடுங்க, கையில் கட்டி விடுங்க.
Gimme, gimme.
நீயே கட்டிக்க, வாங்கி தான் தர முடியும், கட்டிலாம் விட முடியாது.
Gimme.
சரி விடுங்க, நானே கட்டிக்கிறேன்.
Tamil.
Apple watch nine
Nine.
எனக்கு பெருசாக இருக்க மாதிரி இல்லை.
கரெக்டாக கட்டணும் சிந்து. பேண்ட் இருக்குது, சின்ன பேண்டில் கட்டணும். இது வந்து ரெண்டு பேண்டு கொடுப்பாங்க, இது வந்து பிக் பேண்டு.
ம் thank you. நானும் உனக்கு எந்த கிஃப்ட்டும் கிடைக்கல. வேணுமா காசு கொடுக்குறேன் வாங்கிக்கோங்க. என்கிட்ட காசு தான் இருக்குது.
It's Appa's birthday?
No,
yeah Tamil's Birthday இன்னைக்கு.
Birthday.
இன்னைக்கு வந்து
ம்
Ah.
அவங்களுக்கு கொடுங்க, எனக்கு கொடுக்குறீங்க.
try to forget day.
okay. ம் ஃபஸ்ட்டு வந்து பெரிய மவளுக்கு வா. இவ தான் வந்து பெரிய மகனால ஃபஸ்ட்டு இவளுக்கு, ரெண்டாவது தமிழுக்கு, மூணாவது தான் உங்களுக்கு. Happy anniversary Tamil. அம்மாவுக்கு விஷ் பண்ண, ஹாப்பி anniversary சொல்லுங்க. நீ பர்த்டே இல்லை.
Okay, all done. Okay, bye, see you, good night.
ஆமாம், எங்களோட anniversary செலிப்ரேஷன்னா இன்னைக்கு மாதிரி தான் எப்போவுமே.
You want to take the cherry?
அந்த எப்பயாவது நாங்கள் ரெஸ்டாரண்ட் போவோம், அவ்வளோதான். மித்தபடி ரொம்ப பெருசாலாம் எதுவும் இல்லை. நான் கேக் ட்ரை பண்ணணும்னு நினச்சிட்டே இருக்கேன். ஆனால் வந்து ஒரு நாள் கூட ட்ரை பண்ணது இல்லை. சும்மா பிளெயின் கேக் ட்ரை பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி க்ரீம் வச்சுலாம் நான் செஞ்சதில்லை.
No, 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 அது அம்மாக்கும் அப்பாக்கும்.
ஏன்னா அதில் போடுற க்ரீமு பார்த்தாலே வந்து நமக்கு சாப்பிட தோணாது. ஸோ இப்போவும் நான் சாப்பிட போகிறதில்ல. சும்மா லைட்டாக டேஸ்ட் பண்ணியிருக்கேன். பசங்க தான் சாப்பிட போகிறாங்க. ஸோ இன்றைக்கி வந்து நாள் சூப்பராகவே எங்களுக்கு முடிஞ்சுது.
லஞ்சு பிடிச்ச மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு டின்னரும் சாப்பிட்டு முடிச்சாச்சு. கேக்கும் கட் பண்ணி முடிச்சாச்சு. ஸோ அவ்வளோதான், எங்களோட anniversary vlog முடிஞ்சது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலை தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். Bye bye.